கட்டுக்கடலை சீக்கிரம் முடிச்சிடு நானுண்ணா மணி இப்போ ஒம்பது பத்தாயிடுச்சு ஒரு குடும்ப விழா போல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த புதிய நிர்வாகிகளுடைய பதவியேற்பு அல்லது பொன் விழா இந்த நிகழ்ச்சியில் மிக கலகலப்பாக இருந்தது ஒரு இசை வெளியீட்டு விழா கூட இந்த அளவுக்கு என்டர்டெய்னிங்காக இருந்திருக்காது அந்த அளவுக்கு மேடையில் பேசி அத்தனை பேரும் சுவாரஸ்யமாக பேசிகிட்டு உட்காந்துருக்காங்க இது ஒரு சங்க விழா இருந்தாலும் எதற்காக எடிட்டரை பத்தி எடிட்டிங் பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதற்கு முன்னால் அப்படி ஒரு வாய்ப்பு மேடையில் அமையவும் இல்லை இனிமேலும் அமையுமான்னு தெரியல அதனால ஒவ்வொரு இயக்குநர்களும் தங்களோட எடிட்டிங்கோட எடிட்டரோட தனக்கு நடந்த நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒரு இயக்குநருக்கு நிறைய எல்லா எல்லாரும் சொன்னதுதான் அது என்ன சொல்றாங்க எல்லாருமே வந்து ஒரு இயக்குநருக்கு எடிட்டிங் சென்ஸ் வேணும் அப்படின்றது அது மறக்க முடியாத உண்மைதான் எடிட்டிங் சென்ஸ் மட்டும் இல்லை எல்லா சென்ஸும் வேணும் மியூசிக் சென்ஸ் வேணும் ஃபோட்டோகிராஃபி சென்ஸ் வேணும் எல்லாமே வேணும் ஒரு லொக்கேஷனை செலக்ட் பண்ணுறது வேணும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி எடுக்கணுன்றது எல்லா சென்ஸும் வேணும் ஆனால் ஒரு எடிட்டருக்கு ஒரு டைரக்டருக்கான சென்ஸ் ரொம்ப முக்கியம் அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கு இவங்களுக்கு எல்லா சென்ஸும் வேணும் ஆனால் ஒரு டைரக்டரோட பார்வையில் ஒரு எடிட்டர் இருந்தால் தான் ஒரு சிறந்த படம் உருவாக்க முடியும் திரைப்படத்தை ஒரு இயக்குனர் என்ன கற்பனையில எவ்வளவு செலவு பண்ணி ஆக சிறந்த படத்தை எடுக்கிறேன்னு காலை தூக்கி விட்டுக்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்துட்டு ஒரு படத்தை எடுத்துட்டு வந்தாலோ அந்த படம் தேறுமா தேராதான்னு முதல்ல கண்டுபிடிக்கிறது எடிட்டர் தான் எடிட்டிங் ரூம் போனோடனே அதை தெரிஞ்சிடும் ஆனா பல எடிட்டர்கள் அதை சொல்றது இல்லை அதுதான் பிரச்சனை அதை டைரக்டருக்கு சொல்லிட்டாங்கன்னா அங்கேயே அதை சரி செஞ்சிட முடியும் இப்போ எழுதி சொல்றது போல பல எடிட்டர்கள் நமக்கு எதுக்கு இங்கே முடிச்சிட்ட அடுத்த மீட்ரு இன்னொரு இடத்துல இருக்கு அங்கே போகலாம் அதை பார்க்கலாம் இது சொன்னால் வேற இவங்க நம்ம அடுத்த எடுத்து வேறு மாற்றிடுவான் இது எதுக்கு சொல்லணும் என்ன என்னோட எழுட்டோடலாம் நான் போராடுவேன் முன்னாடி உட்காந்து ஆரம்பிச்சது தான் இப்போ எனக்கு கடைசியா நாலு படம் பண்ணிக்கிட்டேன் இவங்க எதாவது வாய திறந்து பேசியா நல்லா சார் இவ்வளோதான் உண்மையிலே சொல்லுங்க மானிட்டர் பக்கத்தில் தான் உட்காந்து பார்க்குங்க உனக்கே அது பிடிச்சிருக்கா எதாவது சொல்லியா நல்லா தான் சார் இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியா நல்லா தான் இருக்குன்ற இருக்கு சார் நான் பார்த்துட்டு சொல்றேனே இவ்வளவு நேரம் நீ தானியா பார்த்த இதை முனுசா பார்த்துட்டு சொல்றேன் சார் முனுசா பார்த்துட்டு ஆடியன்ஸ் தான் யார் சொல்லணும் நீ முதல்ல சொல்லணும் அப்படின்னு உண்மையிலே ஒரு ஒரு இயக்குனர் வந்து தன்னுடைய காதலியை பார்ப்பது தனி அறையில் உட்கார்ந்து காதலி கூட எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த சந்தோஷம் எடிட்டிங் ரூம்ல தான் கிடைக்கும் ஒரு கேரக்டர் நான் அதை உணர்ந்து இப்போ என் நான் என்னோட ஃப்ரெண்டு டேரக்டர்ஸ் இன்னும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய விவாதம் நடக்கும் ஒரு பவுண்டரி ஸ்கிரிப்ட் இருந்தால் நல்ல படத்தை எடுத்துடலாம் ஒரு நல்ல கதை இருந்தால் நல்ல படத்தை எடுத்துடலாம் அப்படின்லாம் சொல்லுவோம் ஆனால் ஒரு படம் உருவாவது எடிட்டிங் ரூமில் தான் நான் நம்புகிறேன் என் படங்கள் அப்படிதான் உருவாக்குறேன் ஒரு பவுண்டரி ஸ்கிரிப்ட் இருந்தால் மட்டும் நல்ல படம் உருவாயிடாது ஒரு எடிட்டிங் ரூம்ல தான் ஒரு நல்ல படம் உருவாகுது பதிமூணு வருஷம் பண்ணேன் நான் பருத்தி வீரன் பதிமூணு வருஷம் பண்ணி ஒரு வருஷம் ஃபைனல் பண்ணேன் அப்போ ஒரு எடிட்டரோட உழைப்பு கூடவே இருந்து பண்ணுற அந்த உழைப்பு இருக்கு இல்லையா பல நேரங்களில் அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசிஸ்டன்ட் டைரக்டர் திட்டு வாங்குவாங்க ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அதிக சண்டை வர்றது எடிட்டரோட தான் அப்படி தான் நடக்கும் ஆனால் அதை தாண்டி படத்துக்கு தான் உண்மையாக இருக்கும் நீங்கள் டைரக்டருக்கு உண்மையாக இருக்கிறதோ அது தேவையில்லை அந்த படத்துக்கு எடுத்துகிட்டு வந்த படத்துக்கு உண்மையாக இருக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து அதே மாதிரி சில எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் அந்த படம் ஒரு புது புதுமுகத்தை வச்சு எடுத்தாங்க அந்த படத்தை எடுத்துட்டு ஒரு ரெண்டு ஷெடியூல் முடிச்சுட்டு வந்த உடனே எடிட்ரு படம் பார்த்துட்டு அந்த எடிட்டர் இங்கே இருக்கேன் இருக்காரு அவர் பார்த்துட்டு சொல்லிட்டாரு சார் இது தேரா சார் இது அப்படி அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு ஆனால் தேடற படம் தான் இவர் முடிவு பண்ணிட்டார் இது தேராதுன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பாதியிலேருந்தே விளையிட்டார் என்ன நினைக்கிறேன்னா அப்படி ஒரு இளையராஜா இந்த படம் தேராதுன்னு நினைச்சிருந்தா ஒரு முதல் மரியாதை வந்திருக்க பந்திசார் அப்படி நினைச்சிருந்தாருன்னா அபூர்வ சார் திரும்ப ரீக் பண்ணி எடுத்திருக்க மாட்டாங்க ஒரு பாஷா பாஷாவாலும் உருவாயிருக்காது அப்போ படம் தேறுதான் தேர்டலன்றது இல்லை நீங்க அதை தேத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு நல்லா எடுத்துட்டு டைரக்டரே நல்லா எடுத்துட்டு வந்துட்டா அப்புறம் நீங்க இருக்கு அதனால சுமாரான படத்தையும் சூப்பரா படம் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எடிட்டருக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்போ அந்த எடிட்டர் இந்த அரங்கத்துல இருக்காரு அவர் தன்னுடைய தவறை திருத்திக்கணும் உங்களுடைய எஃபர்ட் எவ்வளவு இருக்கோ அதை போடுங்க அதை போட்டு அதை சிறப்பா கொண்டு வந்து கொடுங்க அதுதான் ஒரு ஒரு படத்துக்கு செய்ய வேண்டிய பங்களிப்பாக நான் பார்க்குறேன் மத்தபடி சங்க விழா இது இந்த சங்க சங்கத்தை பத்தி நிறைய சொல்லிட்டாங்க நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னார் சொன்னாரு என்ன இந்த சங்கங்கள்ல இருக்கிற பிரச்சனை என்னென்னா இந்த நிர்வாகம் சரியில்லை அதை அதை முறை முதல்ல தொடங்கும் எப்படி தொடங்குவாங்கன்னா இந்த நிர்வாகி சரியில்லை சார் அப்படி தப்பு பண்ணுறாரு சார் இப்படி தப்பு பண்ணுறாரு சார் சங்கத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது சார் உறுப்பினர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க சார் இதெல்லாம் சொல்லி ஏற்றி விடுவோம் பத்து பேர் அவனுக்கு வேற வேலையே இருக்காது அவன் என்ன பண்ணுவான்னா அவன் யார் லைப்ரைட்டில் முன்னாடி இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து சொல்லுவான் அப்படி தான் எங்களெல்லாம் எழுத்துக்கொண்டு விட்டாங்க அந்த செந்தில் கூட ஒரு படத்தில் காமடி ஒரு பிள்ளையை காப்பாற்றுவார் ஒரு படம் பழைய படம் அந்த என்ன படம்னு எனக்கு நினைவு இல்லை எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு வாங்க கிணத்துக்குள்ள ஒரு புள்ள செந்தில் மட்டும் கிடைச்ச கூச்சி காப்பாற்றுவாரு எல்லாரும் கை கொடுப்பாங்க அதெல்லாம் தெரியும் நேராக தள்ளி விட்டதுன்னு கேட்பாரு அந்த மாதிரி எங்கெல்லாம் சங்கத்துக்குள்ளே அப்படி தான் தள்ளி விட்டாங்க செல்லு முடி என்ன பண்ணுறாருன்னு தெரியுமா அவர் என்ன பிடி இருக்காருன்னு தெரியும் அவர் பாவம் நான் உடனே இவரை இருக்கிற ஏதோ புரிஞ்சதுல போர் மாதிரி இறங்கி வந்து நின்னு அன்னைக்கு பாத்தீங்கன்னா குமுதம் ஆனந்த எல்லா எல்லாத்திலுமே பாரதி ராஜாவை எதிர்த்து நிற்கும் அமீர் அப்படின்னு இவர்கிட்ட போய் பாரதி ராஜா இடத்த பிடிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு பாரதி ராஜா இடத்த பிடிக்கிற ஆசைப்பட்டுனா முடிக்கவே முடியாது ஏன்னா அப்படி ஒரு படைப்புகளை பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு சங்கத்துல குடிச்சு நான் என்ன செய்ய இப்படி எத்தையாவது ஒரு கொம்பு விட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான் படம் தான் தெரியுது இதுலடா தேவையில்லாத வேலையை நம்மளும் தள்ளி விட்டாங்க படம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இங்க வந்து உட்காந்தா போஸ் சொன்னார்ல அவர் வீட்டில் வந்து என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு கூட தெரியல ஆனா அது குறித்து நாலு மாசமா எங்க போன கேள்வி கேட்டாங்கன்னு எனக்குலாம் ஒருத்தர் வந்து என் மேல உள்ள கோபத்தில் இயக்குநர் சங்கத்தில் இருக்கும் பொழுது இப்ப இப்ப சமீபத்தில் நடந்த பிரச்சனை அப்பவே தாலிபான் தீவிரமாயிருக்கு எனக்கு தொடர்பு இருக்குன்னு ஒரு போஸ் விட்டுட்டு போயிட்டாங்க இவன் செயற்குழு உறுப்பினர்கள் இவன் தேர்ந்தெடுக்க வேண்டியதற்காக என்னைய கொண்டு போய் தாலிபான் தீவிரவாதிகள் கொண்டு போய் சேர்த்தான் ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடக்கும் போதும் அதாவது கௌரவமான நாங்களாம் அண்ணாந்து பார்த்த இயக்குநர்கள் ஆர்மி உதயகுமார் சார் செல்வமணி அண்ணன் ரெண்டு பேருமே பெரிய படைப்புகளை படைச்சு தொடர் வெற்றி சார் உதயகுமார் சார்லாம் தொடர் வெற்றி செல்வமணி என்ன உச்சத்தில் இருக்கார் பிரம்மாண்டமான படைப்புகளை கொடுத்துருக்காரு இங்கே ஒவ்வொருத்தர் வந்திருப்பான் எழுபத்தி அஞ்சுல வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராஜா சேர்ந்து அதை ஊர்ல வேற பிரச்சனை இல்லைன்னா அங்கே ஒரு கேபிள் டிவி நடத்தி அதில் காசை சீட்டிங் பண்ணி எங்கே போறோன்னு தெரியாம அசிட்டன் டேரக்டர் கால இங்கே வந்து ஒழிஞ்சு உட்காந்துப்பான் அதை உட்காந்துட்டு ரெண்டு பேரும் கேள்வி கேட்பான் பாருங்க இந்த அவமானத்தை எல்லாம் தாங்கணும்னா ஒவ்வொரு முறை நடக்கும் போதும் அது ஒரு கத்தி மேலே நடிக்கிற மாதிரியே இருக்கும் அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு திறமை இருந்தால்தான் முடியும் இல்லைன்னா எல்லா அதை சமாளிச்சிட முடியும் முதல்ல உங்களை அவமானப்படுத்துவாங்க அப்படித்தான் நடிகர் தலைவர் சிவாஜி கடைசி வரைக்கும் நடிகர் சங்கம் போகாமல் இருந்தது காரணமே இதுதான் யாரோ ஒருத்த கேள்வி கேட்பான் கேட்பான் தமிழ் சினிமாவே கிடைக்கு நீ சங்கங்களுக்கு போயிட்டீங்க நீயே இந்த சங்கத்தை காப்பாற்றுறது அண்ணன் இருபத்தி மூணு சங்கத்தை காப்பாத்துறேன்னு தமிழ் சினிமாவே பாடக்கு அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு நாங்க தலைவர் தயாரிப்பாளர் சங்க தலைவர் வந்திருப்பாரு அழைப்புதெல்லாம் பார்த்தேன் வந்திருந்தாருன்னு அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன் பெப்சி தலைவர் இருக்காரு இயக்குனர் சங்க தலைவர் இருக்காரு தயாரிப்பாளர் சங்க தலைவர் வர்றதுனால இந்த செய்தியை கொண்டு போயிச்சிரு சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி நாள் ஆனா தமிழ் படம் ப்ரொடக்ஷன் இரநூத்தி ஒன்பது படம் ப்ரொடக்ஷன் இந்த லாஜிக் எங்கேயாவது எடுப்படுத்த பாருங்கள் ஒன்றரை நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது கணக்குல எப்படி சார் படம் பார்ப்பாங்க அவள் வீட்டில் ஏற்கனவே டிவியில் படம் இருந்தாங்க அதை தாண்டி இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கு உட்கார்ந்த இடத்துல படம் பார்க்குறான் இதை தாண்டி ஒரு தேட்டருக்கு வந்து அது படம் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அதனாலதான் வரமாட்டான்னு தான் எல்லாருமே பேன் இண்டியா மூவியாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க இப்போ ரெண்டு நாளைக்கு மேலே ஒரு படம் கழிக்கு ரிலீஸு நல்லா இருக்கு இங்கேருந்து இருந்து டிசம்பர் வரைக்கும் ஏழு பெரிய படம் இருக்கு எல்லாமே ஐநூறு கோடி அறநூறு கோடி ஆயிரம் கோடின்னு இதுக்கு இடையில எந்த சின்ன படத்துக்கும் உங்களுக்கு தேட்டர் தரப்போகிறாங்க முதல்ல அதை யோசிங்க படம் எடுக்கணுமா வேணாமான்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும் இரநூத்தம்பது படம் ஏன் தயாரிக்கணும் அப்போ உண்மையிலே தயாரிக்கிறதுக்கான தேவை இங்கே இருக்கா அதை விவாதிக்கணும் அப்புறம் சொன்னது மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் கையில் சினிமா போயிடுச்சு நான்லாம் இந்த ரெண்டு வருஷம்தான் பார்த்துட்டு இருப்பேன் இங்கே ரொம்ப செட் ஆகலைன்னு வச்சுக்கங்களேன் ஏற்கனவே பாரதி ராஜா சார் சொன்னார் அவரால் இப்போ செய்ய முடியலை நான் போய் செஞ்சுருவேன் மதுரையில் உட்காந்து அங்கேயே படம் எடுத்து அங்கேயே ஆட்களை வச்சு எடுத்துக்கிட்டு நான் இதை இங்கே உங்ககிட்ட பெப்சி தலைவர் வச்சுக்கிட்டே தான் சொல்கிறேன் சரி பண்ண முடியலாம் ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா நான் எவ்வளவும் செலவு பண்ணி ஒரு படம் எடுத்துகிட்டு வந்தாலும் தேட்டர் கிடையாது தேட்டரில் ரெகுலர் ஷோ கொடுக்கல ஒரு காலகட்டத்தில் ஏழு எட்டு தேட்டர் இருந்துட்டு நம்ம படம் ரிலீஸ் ஆகுதுன்னா மதுரைனா இந்த தேட்டர் இந்த தேட்டர் சினிப்பிரியா சிந்தாமணி இப்படின்னு ரிலீஸ் ஆகும் சனி ஆயிருன்னா மற்ற நாட்களில் மூணு ஷோ ஞாயிறு நாலு ஷோன்றது சின்ன பிள்ளைங்க கூட தெரியும் இப்ப எந்த தேட்டரில் எந்த படம் எப்போ ஓடுதுன்னு தெரியல எந்த ஷோ கொடுக்குறாங்கன்னு தெரியல தெரியாம எப்படி படம் பார்க்க முடியும் ஒருத்த காலையில் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான் அவ்வளவு மதியம் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான் ஏழரை மணி ஷோ ஒண்ணுதாங்க இருக்குன்றாங்க ஒரு தேட்டரில் ஸோ அப்ப ரெகுலர் ஷோர்ஸ் படங்களுக்கு கிடைக்கிறது இல்லை இங்க கோடியில கொட்டி எடுக்கிற படங்களுக்கு ரெகுலர் ஷோஸ் கிடைக்காம அந்த படம் எடுத்தா இல்லை அதுக்கு அந்த காசை வச்சுருந்தாப்போ நான் ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்திருக்கேன் பேசாமல் அந்த காசை வச்சுக்கிட்டு புதுசாக வாங்கிட்டு சந்தோஷமாக ஊர் முறையாக சுற்றிக்கிட்டே தெரியல இது எதுக்கு இப்போ ரிலீஸுக்கும் ஒரு கோடி ரூபாய் வேணும் ஒரு படத்தை நீங்கள் திரும்ப தேட்டருக்கு கொண்டு வந்து ஒரு படத்தை எடுத்து முடிச்சுட்டா ரிலீஸுக்கு கியூபுக்கு பணம் கட்டி கியூபுலாம் அண்ணனுக்கு தெரியும் முத முதல்ல நம்ம தொடங்கும்போது எப்படி நம்ம ஆஃபீஸில் வந்து நின்று அப்படியா ஒரு ரெண்டே ரெண்டு கொடுங்களேன் மூணு கொடுங்க நாலு பிரெண்டு கொடுங்களேன் நீங்கள் ஐம்பது அப்போ அறுபத்தஞ்சி ப்ளண்ட் எழுநூறு ப்ரிண்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம் ஃபிலிமில் நீங்கள் ஒரு அஞ்சு மொட்டி க்யூப் கொடுங்களேன்னு கேட்டுக்கிறதா இன்னைக்கு இன்றைக்கி மோனோபோலியாகி உட்காந்துருக்காங்க அவங்கள போய் கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேட்க முடியாது ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு மொத்தமாகவே நீங்கள் பணம் கட்டிடணும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே போய் இப்போ க்யூப்பு முதல்ல அடி நான் பெப்சி தலைவராக கேட்கும்போது இதே மாதிரி ஒரு பிரச்சனை அடஞ்சிச்சு இதே எப்படி என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தாங்களோ கியூபு அதே கியூபு கிட்ட நான் திரும்ப போகும்போது நான் கட்சி தலைவராக இருக்கும்போது போகும்போது நீங்கள் வெயிட் பண்ணுங்க வெளியில அப்படின்னா ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் சொன்னேன் இந்த போனோ போலி சிஸ்டம்லாம் வச்சுக்க கூடாது நீங்கள் ரொம்ப பிரச்சனை பண்ணீங்க இந்த ஆபீஸே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்படி ஒவ்வொரு தனித்தனி முதலாளிகளாக அவங்க கையில் சினிமா மாட்டிருக்கு அதில் இருந்து சினிமாவை காப்பாற்றணும் சினிமாவை காப்பாத்தினாதான் எடிட்டர் உங்களுக்கு வேலை அதில் தான் நீங்கள் ரெண்டு பிரிவாக இருக்கீங்க அதில் தான் ஒவ்வொரு சங்கங்களையும் ரெண்டு ரெண்டு பிரிவாக இருக்கும் முதல்ல சினிமா இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும் அப்போ சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 அடுத்த தளத்துக்கு போயிருக்கு அதனால இது ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது அதில் நடப்புள்ள படம் தயாரித்து இருக்கக்கூடிய இயக்குநர்கள் ப்ரொடியூசர்ஸ்னு ஒரு காலத்தில் தனியாக இருந்தாங்க இப்போ ப்ரொடியூசர்ஸ்னு எங்கே இருக்காங்க பத்து ஹீரோ இருந்தால் பத்து ஹீரோவும் ப்ரொடியூசர் பத்து டேரக்டர் இருந்தால் பத்து டைரக்டரும் ப்ரொடியூசர் அப்போ இவங்க தான் இப்போ படத்தை உருவாக்குறாங்க அப்போ இவங்களோட உட்காந்து இந்த சினிமாவை எப்படி எடுக்கிறது இது உண்மையிலே மார்க்கெட்டிங் இருக்கா ஓடிடி ஓடிடின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஓடிடியில் எந்த படம் வாங்குறது இல்லை நீ தேட்டருக்கு போயிட்டு வாங்கிட்டாங்க தேட்டருக்கு வந்தால் இங்கே ஸ்க்ரீன் கிடையாது அப்போ இன்னும் ஒரு கோடி ரூபா செலவு பண்ணணும் ஒரு கோடி ரூபா செலவு பண்றதுக்கு பண பண ரிட்டர்ன் வருமான உறுதியாக தெரியல சரி தேட்டருக்கு போன எல்லா படத்தையும் ஓடிடியில் வாங்குறாங்களா அதுவும் கிடையாது அப்ப இதை உட்கார்ந்து நீங்க வரைமுறைப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அத்தனை பேருக்கு இருக்கு அதனால இது புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பழைய நிர்வாகிகள் அதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த சங்கங்களும் சேர்ந்து சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு அந்த பொறுப்பை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எல்லோருக்கும் அது செய்தியாக போய் சேர்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அது இயக்குநர் சங்க தலைவர்கிட்டையும் தொழிற்சி தலைவர்கிட்டையும் இங்கே வராமல் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்க தலைவர்கிட்டையும் கோரிக்கையாக வச்சு விடைபெறுகிறேன் இந்த விழாவில் பரந்து கிடக்க எனக்கு வாய்ப்பு